இங்க பாருங்க, இயற்கை பாருங்க, ஆணுடைய செயலை பாருங்க. அப்படியே பச்சை பாய பூமியில விரிச்ச மாதிரி இல்ல? ஆமா.
இசைனா?
இசைனா இசை.
இசை எங்க இருந்து வரும் தெரியுமா?
இன்னைக்கும் தூக்கம் போச்சு.
Welcome to ரசனை பேச்சு ஆன் Kailash Talks. நம்ம கூட இருக்கிறது கிஷோர். இதுல இன்னொன்னு பசுபதி சொன்ன விஷயத்துக்கு வருவோம். இந்த ஆர்டிஸ்டோட கேரக்டர் வந்து ஒரே மாதிரி, இப்ப கமல் வந்து ஒரு மாதிரி இந்த ஆர்டிஸ்ட் இப்படி யூஸ் பண்ணிட்டாரு அப்படின்னா அதே மாதிரி பேட்டர்ன்ல வருது.
ஆ.
இப்போ பசுபதி வந்து அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா வில்லன் தான், வில்லன்னா கூட மெயின் வில்லன் கிடையாது, அந்த one of the side villain மாதிரி இருப்பாரு.
ம். ம். ம்.
விருமாண்டி படத்துல அவருக்கு ஒரு மிகப்பெரிய கதாபாத்திரம் வந்து கொடுக்குது. அவரோட பாயிண்ட் ஆஃப் வியூல கதையே போகுது, அவ்வளவு ஸ்ட்ராங்கான ஒரு கதாபாத்திரம்.
ஆமா.
அதுக்கப்புறம் அவர் சொல்ற படங்கள்னு பார்த்தா எனக்கு தெரிஞ்சது இந்த அருள் படம், அப்புறம் இந்த சுல்லான் படம், இதுல எல்லாம் தான் அவர் அந்த மாதிரி வருவார், வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டை எல்லாம் போட்டுக்கிட்டு.
ஆமா. ம்.
மேபி சீக்வன்ஸா அப்படியே வந்திருக்கலாம்.
ம்.
அதுக்கப்புறம் வந்து மும்பை எக்ஸ்பிரஸ் மாத்தி விட்டுருந்துருக்கலாம்.
ம்.
பட் மும்பை எக்ஸ்பிரஸ்ன்னு வரும்பொழுது அந்த டைம்ல சந்திரமுகி, சச்சின், மும்பை எக்ஸ்பிரஸ் மூணும் ஒன்னா ரிலீஸ் ஆகுது.
மூணும் ஒரே ஒரே நாள் ரிலீஸ் ஆகுது. எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்கு.
ரிலீஸ் ஆகுது. இல்ல ஃபர்ஸ்ட் வந்து சந்திரமுகி தான். ஏன்னா அப்போ வந்து இவரு பஞ்சு வேற ஆடியோ லான்ச்லயே அடிச்சிருந்தாரு. அப்போ நமக்கு சோசியல் மீடியா கிடையாது, டிவில அப்பப்போ நடுவுல போடுறதுல நியூஸ் பேப்பர்ல தான் படிப்போம் இல்லையா. நான் யானை இல்ல குதிரை, விகடன்ல படிக்கிறது மேபி, நான் யானை இல்ல குதிரை டக்குன்னு எந்திரிப்பேன் அப்படின்னு, ஓ பயங்கரம் ஏதோ ஒரு சொல்லிட்டு.
விகடன்ல படிக்கிறது.
ஏன்னா அதுக்கு முன்னாடி பாபா வந்து எல்லாருக்கும் தெரியும் எப்படி ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அந்த டைம்ல வந்து மும்பை எக்ஸ்பிரஸ் வந்து அவ்வளவு நல்லா போல அந்த படம். இன்னொன்னு அந்த படத்துக்கு
மும்பை இன்ஃபேக்ட் அந்த படத்தை ஏதோ டிலே வேற ஏதோ ஆச்சுன்னு நினைக்கிறேன் சில ஸ்கிரீன்ஸ்ல வந்து.
இல்ல இல்ல அது அல்ல, அது என்னன்னா அந்த டைம்ல தான் வந்து இந்த படங்களுக்கு தமிழ் பெயரை வைக்கணும் அப்படின்ற கமல் படத்துக்கு எல்லாத்துக்குமே ஒரு பிரச்சனை வரும்.
ஆ.
இப்போ விருமாண்டி சண்டியர் அந்த இஷ்யூ எல்லாத்துக்கும் தெரியும். இப்ப இந்த சமயத்திலையும் கூட மும்பை எக்ஸ்பிரஸ்ங்கிறது இங்கிலீஷ் பேரா இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு எதிர்ப்பு இருந்தது. பட் அப்புறம் கடைசியில் ஒரு விட அப்படியே அதே பேர்ல தான் ரிலீஸ் பண்ணாரு.
ம்.
அப்ப அந்த ஒரு பிரச்சனையே வந்து போச்சு அந்த டைம்ல.
ம். ம்.
இதெல்லாம் வந்து படமும் கூட பாத்தீங்கன்னா இப்ப இந்த படத்துல வந்து இவரே டோட்டலா டைலாக்ஸ் கதை எல்லாமே இவரே எழுதுறாரு. மேபி நீ சொல்ற அந்த இப்ப கிரேசி மோகன் மாதிரி என்ன இன்னொருத்தரோட கொலாபரேட் பண்ணியிருந்தா கொஞ்சம் நல்லா ஒர்க் அவுட் ஆயிருந்திருக்கலாம். ஏன்னா கேட்டா இப்போ மன்மத நம்பு பாத்தீங்கன்னாலும் இவரே பண்ணதுதான். சோ அதுலயும் வந்து காமெடி இருக்கும், பட் நீ வந்து டப்புன்னு அப்படியே பயங்கரமா கொண்டாடுற மாதிரி நீ டைரக்டா கனெக்ட் ஆக முடியாது, அந்த மாதிரி இருக்கும் அது.
இல்ல, மன்மத நம்ம வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப் வரைக்கும் அது வந்து ஒரு சூப்பரான ஒரு கிளாஸியான ஒரு லவ் ஸ்டோரி மாதிரி போயிட்டு இருக்கும். கிளைமேக்ஸ் நெருங்க நெருங்க டேய் ஏதோ வேற படத்துக்கு வந்துட்டோமா, இது வந்து என்னது இது வழியே இங்க வந்து ஏன்னா அதுக்கு முன்னாடி அந்த டிடெக்டிவா இருக்கிற அந்த மன்னார் அப்படிங்கிறவர் வந்து பார்த்தேன்னா அது வந்து இவங்களை வந்து இவங்களை த்ரிஷா என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்ல மாதவன் கிட்ட இது பண்றது, அந்த அரவிந்த் சாமி ஊர்வசி லைனு, அதுக்கப்புறம் த்ரிஷாவோட அந்த லவ் ஸ்டோரி பிளாஷ்பேக், ரமேஸ்வரன் அப்புறம் தன்னோட பிளாஷ்பேக், இதுதான் இந்த அந்த மன்னார் கேரக்டர்.
ம், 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 ம். ஆமா, அரவிந்த் சாமி இல்ல, ரமேஷ் அரவிந்த் இல்ல. ரமேஷ் அரவிந்த். ம், ம், ம். கதை. ம்.
இன்டர்வலுக்கு அப்புறம் பார்த்தோன்னா சம்மந்தமே இல்லாம திடீர்னு காமெடி வந்து ஓடிட்டு இருக்கு. டேய், இவர் இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி இவனோட மூடே இல்லையாடா, திடீர்னு வேற ஏதாவது படம் ஆயிடுச்சு.
ஆமா, ஒரு மலையாள ப்ரொடியூசர் வேற உள்ள வந்துருவாரு.
ஆமா, குரூப்.
அப்படி போ. ரைட். இப்போ மும்பை எக்ஸ்பிரஸ் சொல்ல போனா, இப்போ நீ பேசும்போது சொல்லிட்டு இருந்தேல்ல, இப்போ ரீவாட்சுக்கான ஒரு படமா வந்து அது அவைலபிளா இல்ல, மேபி வேற ஒரு சேனல் கிட்ட இருந்திருந்தது அப்படின்னா அடிக்கடி போட்டு இருந்திருப்பாங்க. அதனால அந்த படம் வந்து ஓரளவு நமக்கு நல்லா பழக்கப்பட்டு புரிஞ்சிருந்திருக்கலாம். பட் இந்த படம் வந்து அவ்வளவு தூரம் அந்த ரீவாட்சுக்கான ஒரு வாய்ப்பு இல்லாத படமா போயிடுச்சு. அதனால மேபி அது அவ்வளவு தூரம் கொண்டாடப்படலையோ அப்படின்ற மாதிரி கூட இருக்கும். இந்த சிட்டிங்ல கூட அதை பத்தி பேச ஆரம்பிச்சாங்க, பட் நிறைய பேசல.
ம்.
Because இளையராஜா இருந்ததால அவர் தான் மும்பை எக்ஸ்பிரஸ்க்கு மியூசிக்னாலும் அதை விட இன்னும் பெரிய விஷயங்கள் இருக்கு பேசுறதுக்குன்ற மாதிரி அதுல டாக் போயிடுச்சு.
ஆமா ஆமா, கரெக்ட். இன்னொன்னு அந்த டிஜிட்டல் அந்த இதை பத்தி சொன்னாங்க. அந்த அந்த லிட்டரலி கல்யாண கேமரால தான் வந்து ஷூட் பண்ணோம் அது அப்படிங்கிற மாதிரி.
ம். ஆமா ஆமா.
நீ இப்போ நான் மும்பை எக்ஸ்பிரஸ் டிவில போடும்போதெல்லாம் வந்து ஒருவேளை அது அந்த சேனலுங்கிறதுனால எனக்கு வந்து இந்த மாதிரி கோளாறா தெரியுதா, இல்ல வந்து படத்தோட குவாலிட்டி அப்படிதானாங்கிற அந்த குழப்பமும் எப்பவுமே இருந்துட்டே இருக்கு டிவில போடும்போதெல்லாம்.
ம், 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 ம். ஆமா ஆமா.
சோ அது கமலே சொல்லிட்டாரு, அது அது திமிரு தான். அபூர்வ சகோதரர் போது 4 கேமரா வச்சு எடுத்தோம், இது வந்து கல்யாண கேமரா வந்து இந்த படத்தை எடுத்தோம் நாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாரு. பட் ஏதோ அவரும் எல்லா எக்ஸ்பெரிமெண்ட்டும் பண்ணிட்டு தான் இருக்காரு.
ம், ம்,
டெக்னாலஜி ஆகட்டும், அண்ட் இப்ப இருக்கிற ஓடிடிக்கு முன்னாடியே அவர் வந்து டைரக்டா வந்து வீட்டுக்கே வந்து ஃபர்ஸ்ட் படத்தை வந்து நான் வந்து விஸ்வரூபத்தை டிடிஹெச்ல பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா.
ம். விஸ்வரூபம் டிடிஹெச்ல பண்ணலாம்னு சொல்லி ஒரு ஐடியா இருந்தது.
சோ நீ அந்த நெக்ஸ்ட் பிக் ஸ்டெப் என்ன அப்படிங்கிறதுக்கான ஓட்டத்துல வந்து கமல் வந்து எப்பவுமே இருந்துட்டு தான் இருக்காரு அவரு.
ஆமா ஆமா. இப்போ இதுல இவங்க பேசாம விட்ட படங்கள் சிலது இருக்கு. அது என்னன்னா மகளிர் மட்டும், காதலா காதலா, இதெல்லாம் கூட சிங்கீதம் ஸ்ரீனிவாசராவ் தான் டைரக்ஷன்.
ம்.
ஸோ அந்த ரெண்டு படங்களும் கூட இதுல அவங்க பேசல. மேபி அவங்க எல்லாத்தையும் பேச முடியாது இல்லையா? ஸோ மகளிர் மட்டுமே வந்து கமல் கடைசியில வந்தாலுமே அது ஒரு ராஜ்கமல் ப்ரொடக்ஷன் தான். அதுவுமே அந்த மாதிரியான ஒரு படத்தை வந்து அவ்வளோ ஈஸியா பண்ண மாட்டாங்க இல்லையா? ஏன்னா அது கமர்ஷியலாவும் ஹிட் ஆயிருந்திருக்கு அந்த படம்.
ஆமா, 3 பொண்ணுங்க வேலைக்கு போறாங்க, நாசர் வந்து ஒரு டாக்ஸிக்கான மேனேஜர், அதுக்கப்புறம் நாசர் கிட்ட இருந்து எப்படி தப்பிச்சு வராங்க, அவ்வளவுதான் கதை.
சொல்லு ஓட்ட மேனேஜர். ஆமா ஆமா. அதே அப்புறம் நாகேஷ் வந்து இதுல டெட் பாடியா நடிச்சிருந்திருப்பாரு.
ஆமா,
அந்த இடத்துல நாகேஷ் வந்து கிரேசி மோனை புடிச்சு கலாச்சிருந்திருக்காரு. எனக்கு ஒரே ஒரு டைலாக் மட்டும் கூட நான் பேசிக்கிறேன் சார், இதுல நீங்க டெட் பாடி சார் பேசக்கூடாது. அதனால என்னடா ஒரே ஒரு டைலாக் மட்டும் கூட பேசிக்கிறேங்கிற மாதிரி கலாச்சிட்டே இருந்தாரு அவரு.
இதுனாலும் காதலா காதலா அல்டிமேட். அது வந்து ஆக்சுவலி அதை நெக்ஸ்ட் லெவலுக்கு எடுத்துட்டு போன படங்கள்ல ஒண்ணு. அந்த இந்த காம்பினேஷனை வந்து நீ சொல்ற மாதிரி அந்த கேப்பே விடாம அடுத்தடுத்து அடுத்தடுத்து அடிச்சிட்டு இருக்கிறது வந்து அதுல இருந்து ஆரம்பிச்சு
ஆமா ஆமா ஆமா. இந்த ஒரு PATTERN, இந்த காமெடி படங்கள், கமலோட காமெடி படங்கள்ல ஒரு PATTERN நீ பாக்கலாம். மேபி அது வந்து இவர் சிங்கீதமோட ஒரு ஒர்க் பண்ண ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் அது கடைசியில அந்த மாதிரி ஒரு செட் ஆச்சுன்னு நினைக்கிறேன். கடைசியில கிளைமேக்ஸ்ல பாத்தீங்கன்னா ஒரு பெரிய குழப்பம் நடந்துரும்.
ஒரு குழப்பம் நடக்கும், ஒரு சேஸ்
சேசிங்.
இது வந்து பஞ்சதந்திரத்திலயும் இருக்கும், நீ பம்மல் கே சம்பந்தத்துல இருக்கும், எல்லாத்துலயும் இருக்கும்.
ஏ அவ்வளவு தூரம் ஏன் போற? சதிலீலாவதியில இருக்கு, அவ்வை சண்முகில இருக்கு, அதுக்கப்புறம் வேற என்ன எல்லாத்துலயுமே இருக்கு.
ஆமா ஆமா
நீ யோசிச்சு பார்த்தேன்னு ஒரு சேஸ் வந்து இருக்கும்.
ஆமா ஆமா. கடைசியில சேஸ். இந்த இதுல காதலா காதலா கேப்பார்ல, மேல போறதுக்கு தான் பிரிட்ஜே கட்டியிருக்கான், நீ என்ன அதுக்கும் மேல போற?
ஆமா, அதுக்கு மேல போற.
அது ஒண்ணு. இந்த இவரு கொச்சின் ஹனீஃபா வந்து மலையில தொங்கிட்டு இருப்பாருல, அப்ப பிரபுதேவா பேச ஆரம்பிக்கும் போது உயிருக்கு போராடிட்டு இருக்கேன் நீ பேசாத, இவர் கஷ்டப்பட்டு பேச வரும் பொழுது
சுடுறாங்க பாப்பா. ஆமா, நீ சொல்லிதான் தெரியுது.
சமாளிக்கிறது இருக்குல்ல. எகைன் நீ வந்து இந்த காதலா காதலால சமாளிக்கிறது பாக்கலாம்.
ம்,
இந்த வீட்டுக்கு ஏன் ரஷ்ய மொழியில பேர் வச்சிருக்கீங்க அப்படின்னு வரும்ல, இந்த ரூம் செக்அப் அப்படின்னு.
ம், ம், ஆமா.
அதுல கமல் வந்து அத அந்த சீனை பெர்ஃபார்ம் பண்ணது பாத்தீங்கன்னா, எதையோ ஒண்ணு சொல்ல ஆரம்பிச்சு அதை எப்படி பினிஷ் பண்றதுங்கிறத யோசிச்சு ஒரு ஹோல்டு கிடைச்சு அதை டெவலப் பண்ணி சொல்றதை அவர் அப்படியே பெர்ஃபார்ம் பண்ணிருப்பாரு. என் காதலிக்கு நான் 100 மைல் கட்டணும்னு ஆசைப்பட்டேன், அது சொல்லும் போது அவருக்கு அடுத்து என்ன சொல்ல போறோம்னு தெரியாதுங்கிற மாதிரியே தான் இருக்கும் அந்த ரியாக்ஷன் பாத்தீங்கன்னா.
யாரும் யாரும் வருத்தப்பட வேண்டாம்.
சமாளிக்கிறது அப்படியே போகும். சோ இதெல்லாமே வந்து நீ சொல்ற அந்த நோ பிரெய்னர் தான் இல்லையா?
ம். இல்ல, நீ நான் மேஜர் டிஃபரன்ஸ் வந்து அபூர்வ சகோதரருக்கும் இதுக்கும் மைக்கேல் மதன காமராஜருக்கும் பாக்குறது என்ன அப்படின்னா, கிட்டத்தட்ட இந்த நோ பிரெய்னர் ஜோனுக்குள்ள இங்க வந்து காதலா காதலா கிட்ட வந்துட்டாங்க.
ம் ம்
வேறஸ் நீ வந்து மைக்கேல் மதன காமராஜன் அபூர்வ சகோதரன்னா ஒரு டைட்டான ஒரு ஸ்டோரி லைன், ஒரு பிளாட், கேரக்டர் இது இருக்கும், கண்டிப்பா இருக்கும்.
ஒரு கதை போயிட்டு இருக்கும். ம் ம்
பட் இந்த ஜோனுக்கு வந்து ஃபர்ஸ்ட் இதுக்கு வந்து வராங்க. ஓகே, அப்படி இருக்கணும்னு அவசியம் இல்ல, மொத்தமாவே இப்படி எடுத்துட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஜோனுக்குள்ள ஃபர்ஸ்ட் மேபி காதலா காதலாக்குள்ள அந்த டைம்ல ஃபர்ஸ்ட் நுழையறாங்கன்னு நினைக்கிறேன்.
ம் ஆமா ஆமா.
ம்
அது அதோட எக்ஸ்டென்ஷன் தான் இந்த பம்மல் கே சம்பந்தம்லாம் இல்லையா? காதலா காதலாவோட இன்னொரு வெர்ஷன் மாதிரி தான் அது இருக்கும் பம்மல் கே சம்பந்தம்லாம் பாத்தீங்கன்னா இல்லையா?
ம் ம் ம்
டோட்டலா மேபி இதை வந்து அவங்க ஐடென்டிஃபை பண்ணி எடுத்துட்டு போறாங்க. அந்த மாதிரி படங்கள் கூட இப்போ வரதில்லை. இப்போ ஏதோ படங்கள் வருது, பட் இந்த மாதிரி ஒரு ஹிலேரியஸா அவுட் அண்ட் அவுட்டா போற மாதிரி படங்கள் இல்ல இல்ல.
ம் ம். அதுக்கு லைக் நீ அந்த கிராமர் செட் சி வெறுமை ஃபுல் அண்ட் ஃபுல் ஹிலேரியஸா போறதுக்கான கிராமர் செட் பண்ணி வச்சது யாரு?
ம்
இது கமல் கிரேசி மோகன் இந்த காம்பினேஷன் செட் பண்ணாங்க ஒண்ணு.
ம்.
சுந்தர் சி செட் பண்ணாரு.
சுந்தர்சி உள்ளத்தை அள்ளித்தா.
அவுட் அண்ட் அவுட் வந்து அடிச்சு தூக்குறது வந்து சுந்தர் சி செட் பண்ணாரு.
ஆமா.
வேற வேற ஃபுல் ஃபிளெஜ் காமெடிக்கான இது வந்து மேபி இப்ப வந்து நெல்சன் அவருடைய அந்த ஸ்டைல்ல வந்து கதையும் இருக்கும்.
டார்க் ஹியூமரா போயிடுது அது. ம்
அது நீ டெம்ப்ளேட்டா பாரு, அந்த ஒரு ஹியூமருங்கிறது எப்படி எவால்வ் ஆகி வந்திருக்குன்னா சொல்றது வந்து இந்த லேட் 80s 90s அந்த இதுல இருந்து நான் வந்து சொல்லிட்டு இருக்கேன்.
ம் ம்.
சோ மேபி இவங்க டிஃபைன் பண்ணாங்க விசு சொல்லலாம். பட் ஆனா நமக்கு அது ஃபுல் அண்ட் ஃபுல் ஹியூமர்.
அது எமோஷனல் வேணும், அது டிராமா டைப்பா இருக்கும் நிறைய இல்லையா? அந்த மாதிரி இருக்கும், டிராமாவோட எக்ஸ்டென்ஷன் மாதிரி இருக்கும்.
ஆமா ஆமா. அது வந்து
ம்
டிராமாவோட எக்ஸ்டென்ஷனா இருக்கும். மேபி அதுக்கு முன்னாடி பாமா விஜய் மாதிரி பாலச்சந்தர், அது ரொம்ப முன்னாடி. பட் ஆனா வந்து அது அந்த இதை பத்தி, அந்த ஏரா பத்தி நமக்கு வந்து ஜாஸ்தி தெரியும்.
ரொம்ப முன்னாடி.
பட் ஆனா இப்ப நீ லேட் 80s 90s 2000s பார்த்தோன்னா மேஜர்லி இவங்க தான் அதுக்கான டெம்ப்ளேட்டை டிஃபைன் பண்ணி ரிஃபைன் பண்ணிட்டே வந்துட்டு இருந்திருக்காங்க.
ஆமா.
அந்த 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 டெம்ப்ளேட்டுக்கான கரெக்டான அந்த கிராமர்ல உட்கார்ற படங்கள் அப்படிங்கிறது.
ம் ம். ஆமா ஆமா. நீ நடுவுல 90ஸ்ல பாத்தீங்கன்னா பி வாசு படங்கள்ல காமெடி ட்ராக் மாதிரி கொஞ்சம் நல்லா இருக்கும் அது.
ஸோ
பி வாசு படங்கள்ல
அது வடிவேலு விவேக் எல்லாம் வந்ததுக்கு அப்புறம் ட்ராக் தனியா வந்து அது
ட்ராக் தனியா வந்துருச்சு. இப்ப அதுல பாத்தீங்கன்னா இப்ப பி வாசு படங்கள்லயும் இப்ப கவுண்டமணி, அதுல ஒரு விஷயம் இருக்கு, கவுண்டமணி செந்தில் சேர்ந்த ஒரு படங்கள்ல நிறைய படங்கள் இருக்க மாட்டாங்க. கவுண்டமணி மட்டும் இருப்பாரு, இல்ல செந்தில் மட்டும் இருப்பாரு.
ம் ம்
சோ அந்த கவுண்டமணியை வந்து ஹீரோவோட சேர்த்து இப்போ வால்டர் வெற்றிவேலா இருக்கட்டும், சேதுபதி ஐபிஎஸ், இந்த மாதிரி இதுல எல்லாம் பாத்தீங்கன்னா அது தனி ட்ராக் மாதிரியும் இருக்காது, அது ஒரு மாதிரி கதையோடவே சேர்ந்து போகும்.
ம்
இந்த பக்கம் கே எஸ் ரவிக்குமார் படங்கள்ல கொஞ்சம் ட்ராக் இருக்கும்.
ம்
இந்த நாட்டாம மாதிரியான படங்கள்ல பாத்தீங்கன்னா கொஞ்சம் ட்ராக் இருக்கும் அதுல.
ம் ஜெய்ஹிந்த்லயும் சேர்ந்தே தான் போகும், ஆனா ட்ராக்கும் இருக்கும்.
அது அந்த அது தனி ட்ராக். மகாபிரபு படத்துல பாத்தீங்கன்னா அது ஒரு ட்ராக் தான், ஆனா அது கதையோட சேர்த்திருப்பாங்க.
ஆமா ஆமா.
அதெல்லாம் போகும்.
So yeah, coming back இந்த டிஸ்கஷன் வந்து ஓகே, மேபி காதலா காதலா வந்து இந்த இவங்க டிஃபைன் பண்ண கிராமர்ல வந்து மோர் ஆஃப் ஓகே திக்கான ஒரு கேரக்டரைசேஷன், பிளாட், ஸ்கிரீன் பிளே அது தேவையில்லை, அப்படி இல்லாம வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் லைட் ஹார்ட்டடா போலாம் அப்படிங்கிறதுக்கான முதல் படியா வந்து மேபி அதை சொல்லலாம்.
ம் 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 ம். ரைட்டு. இது இந்த பார்த்தபடி பார்த்தபடி பாட்டை பத்தி சொல்லும்போது கூட அவர் தென்றல் வந்து பாட்டு மாதிரி இது எல்லாரும் பாட முடியாது அப்படின்னு சொன்னாரு கமல் இல்லையா? இப்ப தென்றல் வந்து தீண்டும் போது என்ன நம்ம பாட்டு கூட இப்போ நாசர் அந்த இடத்துல இருந்ததுனால அவர் அவதாரம் பத்தி சொன்னார்.
ம் ம்
அது வேற சில மேடைகளையும் அவர் சொல்லியிருக்காரு. இதுக்கு முன்னாடி இந்த தோனி படத்தோட ஆடியோ லான்ச்ல ஃபர்ஸ்ட் அதை அவர் ரிவீல் பண்ணாரு, ஒரு ஸ்டோரியாவே சொன்னாரு.
ம் ஆமா. ம் ம்
இப்போ டியூனா கேட்கும் பொழுது அவ்வளவு இம்ப்ரெசிவா இருக்காது. ஏன்னா இப்போ அந்த காலகட்டம் இருக்குல்ல, 80s 90ஸ்ல பாத்தீங்கன்னா இளையராஜா டைட்டில் சாங் பண்ணா படம் ஹிட்ன்ற மாதிரி ஒரு சென்டிமெண்ட் இருந்தது. இப்போ அவரோட பாட்டுன்னா நிறைய பேத்தோசா சில பாடல்கள் இருக்கும்.
ஓகே. ம் ம்
ரொம்ப ஒரு ஜீவன் அழைத்தது மாதிரியோ இல்ல தென்பாண்டி சீமையிலே மாதிரியோ இந்த மாதிரி நிறைய பாட்டு இருக்கும்.
ம்
அப்புறம் சில பாட்டு இப்போ மணியே மணிக்குயிலே பாட்டெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு டூயட், அதுல ஓப்பனிங்ல வந்து மனோ அதுக்கப்புறம் பாடினாலும் ஃபர்ஸ்ட் வர ஒரு வரி வந்து இவர் தான் பாடியிருப்பாரு.
ம்
அந்த மணியே மணிக்குயிலே மாலையிலும் கதிரடகை வந்து ஒரு பாஸ் விட்டு பாடியிருப்பார். இந்த மாதிரி அது தனி ஒரு டைஹார்ட் ராஜா ஃபேன்ஸ் வந்து அந்த மொமெண்ட்டுக்கு தியேட்டர்ல கிளாப் பண்ண காலங்கள்லாம் இருந்திருக்கு.
ம்
ஸோ அந்த மாதிரி ஒரு டைம்ல ஒரு சாங்கா வந்து தென்றல் வந்து தீண்டும் போது என்ன என்னமோ வருது. இப்போ அந்த பாட்டோடைய குவாலிட்டி நீ பார்க்கும்பொழுது அது வேற லெவல் ஆஃப் ஒரு பாட்டா வந்து இருக்கும். ஆனா இது அவதாரம் மாதிரியான ஒரு படத்துக்கு வந்து அவர் கொடுக்குறாரு, அந்த சுச்சுவேஷனுக்கு தான் அவர் கொடுக்குறாரு. அதாவது ஒரு டியூனை போட்டு வச்சுட்டு இது இன்னொரு படத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி கணக்கு இல்ல, இந்த படத்துக்கு இது கொடுத்தா போதுன்ற மாதிரிலாம் போறது இல்ல. ஒரு இந்த கதை கேக்குறாங்க கொடுத்துடலாம் அப்படின்ற மாதிரி தோன்றதை அப்படியே ஃப்ளோல போட்டே இருக்காரு. அப்படிதான் இந்த பாட்டு வருது. அந்த பாட்டை ரிசீவ் பண்ணதை கூட நாசர் வந்து சொன்னாரு, நான் அழுக ஆரம்பிச்சிட்டேன், நான் இதை மன்னிச்சிருங்க என்னால முடியல, அப்படின்னு.
இதே படத்திலேயே பார்த்தேன்னா ஒண்ணு பொன்னம்மா பொன்னம்மா அந்த பாட்டு அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை, அதை பத்தி சொன்னாங்க.
ஆமா, பூசிக்குள்ள ஆசை.
ஆக்சுவலி இந்த படத்துல இன்னொரு பாட்டு இருக்கும், சந்திரரும் சூரியரும் அப்படின்னு சொல்லிட்டு நாசர் பணக்காரனானா என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாட்டு இருக்கும்.
ஆமா
அதுல வர இது இன்டர்லூட் எல்லாமே வந்து கிட்டத்தட்ட ஒரு சிம்பனி மாதிரியான ஒரு ட்ரீட்மெண்ட் வந்து இருக்கும்.
ஆமா ஆமா. ம்.
அதுவும் ரொம்ப நல்ல பாட்டு அது.
ஆமா ஆமா
இன்ஃபேக்ட் அந்த படத்துலயே வந்து அதுவும் நல்ல பாட்டு. அதை பத்தி ஜாஸ்தி யாரும் பேச மாட்டாங்க, பட் அது ரொம்ப நல்ல பாட்டு.
ஆமா. அதான் இது சொல்லியிருந்தாரு. அப்புறம் தேவர் மகனும் சொல்லியிருந்தாரு. தேவர் மகன்ல அவர் என்ன மாதிரியான ஒரு உழைப்பை கொடுத்திருந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு.
ம்
ஏன்னா அதுல அந்த அந்த பழையது கழிந்தது புதியது புகுந்தது புதியது பிறந்தது அந்த பாட்டு இருக்குல்ல, பரமசிவம், அந்த ஒரு பாட்டு, அது ஒரு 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 ரெவல்யூஷன் வந்து அங்க இது அவர் ஏற்படுத்துறாரு அப்படின்றது அப்படியே வந்து போகும்.
ம். பழைய பரமசிவமே.
அது அந்த மூட்ல அந்த பாட்டு போகும். இன்னொன்னு அந்த மாசரு புண்ணியவர்க பாட்டா இருக்கட்டும், இது எல்லாமே ஒரு காவியத்தன்மையோட பாட்டு, ஜனரஞ்சகமான பாட்டு எல்லாமே இருக்கும்.
தேவர்மகன் வந்து அது ஆக்சுவலி அது அது டெக்ஸ்ட் புக். அது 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 வந்து இனிமேல் எவனா கிளாசிக் அப்படின்னு எவனா எடுக்க வந்தான்னா அந்த டெக்ஸ்ட் புக் தெரியாம அவன் வந்து எடுக்க முடியாது அது.
எடுக்க முடியாது அந்த மாதிரி. இன்னொன்னு இந்த கேரக்டர் குடுக்கறதுன்னு இருக்குல்ல, இப்போ அந்த படத்துல காந்திமதி அவங்களுக்கு ஒரு கேரக்டர் கொடுத்திருப்பாருல இவரு.
ம்
அந்த கேரக்டர் அது எவ்வளவு ஸ்கிரீன் ஸ்பேஸ் இருக்கு. அந்த அம்மா வந்து கடைசியில தேர் இழுக்கும் போது இவருக்கு பதிலா முன்னாடி நின்று இழுத்து அந்த குண்டு வெடிச்சதுல செத்து போயிடும், செத்து போயிடும்.
ம் ம். அந்த மாதிரி செத்து போயிரும். ம்.
சோ இதேதான் கட் பண்ணுனா விருமாண்டி படத்துல அந்த அம்மா ஒரு பொட்டி கடை வச்சு நடத்திட்டு இருக்கிற ஒரு கேரக்டர்ல வரும், ரைட்டா?
கரெக்ட். அன்னலட்சுமி உங்களுக்கு வீட்டுக்கு கொடுக்குற மாதிரியா?
இவன் அங்கதான் போய் கல்யாணம் பண்ணிட்டு இருப்பாங்க, அதுக்கப்புறம் பிரிச்சு கூட்டிட்டு வந்துருவாங்க. சோ இந்த மாதிரி சீனியர் ஆர்டிஸ்ட் எல்லாம் இருக்காங்கல்ல, இப்போ not only Vaiyapuri, இவரு பசுபதி மாதிரியான ஆர்டிஸ்ட் மட்டும் இல்ல, கமல் வந்து தனக்கு முன்னாடி செட் ஆர்டிஸ்ட் இருப்பாங்கல்ல, அவங்க எல்லாம் ஒருவேளை கமல் மாதிரியான ஒருத்தர் இல்லாட்டா அவங்களுக்கான கதாபாத்திரங்கள் வந்து அவ்வளவு தூரம் அமைஞ்சிருக்காது.
ம்
நம்ம முன்னாடி பேசினதுதான் இது. அவங்களை அகாமடேட் பண்றது இது கிட்டத்தட்ட நான் எப்படி பாக்குறேன்னா, இந்த டிராமா ட்ரூப் இருக்கும்போது அவங்களுக்கு ஒரு மைண்ட் செட் இருக்கும்ல, இவங்கெல்லாம் நம்ம ட்ரூப், நம்ம ஒரு டிராமா போடுறோன்ற மாதிரி.
ம் ம்
இந்த மைண்ட் செட் வந்து இதுக்கு முன்னாடி எம்ஜிஆருக்கு இருந்திருக்கு, சிவாஜிக்கு இருந்திருக்கு.
ம்
அப்கோர்ஸ் எம்ஜிஆர் வந்து அவரே ஒரு கம்பெனி இது பண்ணி நடத்திட்டு இருந்திருக்காரு, அவரு டோட்டலா எல்லாமே ஹேண்டில் பண்ணவரு.
ம்
சிவாஜி மோர் ஆஃப் ஒரு நடிகராக இருந்தாலுமே அவருக்கு அந்த அவர் கேங் இவர் கேங்னு செட் ஆஃப் ஆர்டிஸ்ட் இருந்திருக்காங்க.
ம்
அதுக்கப்புறமா அப்படி கேரி ஆனது. மேபி இவரும் அந்த காலத்தோட எக்ஸ்டென்ஷன் தான் கமல்ஹாசனும். சோ அப்படி பார்க்கும்போது அப்படி ஒரு ஆர்டிஸ்ட வந்து அப்படியே ஒரு ட்ரூப்பா கூட்டிட்டு போறது இருக்குல்ல, அவங்களுக்கு கதாபாத்திரங்கள்லாம் கொடுத்து கொடுத்து அப்படியே அவங்க கெரியரும் பில்ட் பண்ணிட்டு போறது, அதையும் வந்து அவர் பண்ணியிருந்திருக்காரு.
ம். ஏய், இது ஜாய் விசித்ராலையும் வந்து சொல்லியிருக்காங்கல்ல, இது வந்து பாக்யராஜ் தான் சொன்னாருன்னு நினைக்கிறேன். அது வந்து இந்த ஆழ்வார்பேட்டை கேங் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செட்டுன்னு சொல்லிட்டு அங்க உட்கார்ந்து இருப்பாங்க.
ம். ஆமா ஆமா ஆமா.
அப்பதான் அங்க வந்து கவுண்டர் உட்கார்ந்து இருப்பாரு. அப்ப வந்து கவுண்டருக்கு
அது 92C Saidapet, Teynampet.
Teynampet. அப்ப கவுண்டருக்கு வந்து கமல் முன்னாடியே பழக்கம் அப்படிங்கறதையும் வந்து பாக்யராஜ் வந்து சொல்லியிருப்பாரு.
ம். ஆமா ஆமா
சோ ஆக்சுவலி அந்த ஜெனரேஷன் வரைக்கும் எல்லாத்தையும் கூட சேர்த்து தான் வந்து கூட்டிட்டு போயிருக்காங்க. லைக் அந்த ஈகோ எல்லாம் எதுவும் பார்க்காம அப்படிதான் வந்து போயிருக்காங்க அவங்க.
ஆமா ஆமா. ம் ம் ம். ரைட். அதான் இப்போ இதை எப்படி முடிக்கலாம்?
ஓகே, சோ ஓகே, இந்த மொத்த எபிசோடுக்கான டேக் அவே அப்படின்னு பார்த்தேன்னா, நான் ரெண்டு விஷயத்த வந்து ரொம்ப முக்கியமா பாக்குறேன். அதாவது ஒரு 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 தலைமுறைக்கான ஒரு ஆர்டிஸ்டா வந்து கமலை வந்து பாக்கலாம்.
ம்,
நீ ஆஸ் அ ஸ்கிரீன் ரைட்டரா, டெக்னீஷியனா, ஒரு நடிகரா,
ம், ம்,
அண்ட் அது அவரை வந்து அன்ஹிஞ்சுடா போகும்பொழுது அல்லது அவருக்கான கரெக்டான அந்த ஒரு கம்பேனியன், ஒரு கரெக்டான ஒரு கிரியேட்டிவ் கம்பேனியன் அப்படிங்கிற இடத்துல இருந்து, ஸோ அந்த அவங்க அந்த காம்பினேஷன்ல வர அவுட்புட்ஸை வந்து அந்த 90s and 80s ஏராவை வந்து டிஃபைன் பண்ணிட்டு வந்திருக்கு.
ம், ம், ம். ஆமா.
ஸோ இந்த மெயின் இதுவா பாக்குறது வந்து இந்த கம்பேனியன்ஷிப் அண்ட் பார்ட்னர்ஷிப்னால வர குவாலிட்டியான அவுட்புட்ஸ், அது எப்படி வந்து வரக்கூடிய சில ஜென்ரேஷன்களுக்கான படத்துக்கெல்லாம் வந்து ஒரு பெஞ்ச் மார்க்கை வந்து அவங்க வந்து செட் பண்றாங்க.
ம்,
அண்ட் செகண்ட்லி சங்கீதமோ இல்ல கமல், சந்தான பாரதி, பரதன் எல்லாரும் இணையும் போது இதுக்கெல்லாம் ஒரு மறுக்க முடியாத ஒரு காமன் பாயிண்ட்னா அது வந்து ராஜா தான்.
ம், ம். ஆமா.
ஸோ ராஜாவுடைய பங்கு வந்து அந்த ஏரால வந்த படங்களுக்கு எவ்வளவு முக்கியமா இருந்திருக்கு. அண்ட் இந்த மாதிரியான ஒரு காம்பினேஷன் சேர்றத வந்து அவர் வந்து சென்சிபிளா உள் வாங்கிக்கிறாரு.
ஆமா, ஆமா.
ஓகே, இது இவங்க எங்க கொண்டு போறாங்க இத அப்படிங்கறத வந்து அவர் வந்து உள் வாங்கிக்கிறாரு அவரு.
ம், ம்,
சோ அது உள் வாங்கிட்டு தனக்கான பெஸ்ட்டை வந்து இவர் வந்து தராரு. அண்ட் கடைசியா இந்த இதுல இருந்து டேக் அவே நான் பாக்குறது வந்து இவங்க எல்லாருமே வந்து அதாவது சுயநலம் பார்க்காம வந்து உழைச்சு அண்ட் அவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸை வந்து ஒரு பேக்கேஜ் பண்ணி மாடியூலா வந்து நெக்ஸ்ட் ஜென்ரேஷனுக்கு வந்து கொடுத்து போறாங்க.
ம்.
ஏன்னா நீ வந்து கீழே உட்காந்துட்டு இருக்கிற பார்த்தேன்னா அந்த மஞ்சுமல் பாய்ஸ் படத்தோட டைரக்டர் சிதம்பரம், அதுக்கப்புறம் வந்து இந்த அன்பறிவு மாஸ்டர்ஸ், அதுன்னு எல்லாரும் உட்காந்துட்டு இருக்காங்க.
டைரக்டர். ஆமா, ஆமா.
சோ இது வந்து ஒரு
சிவகார்த்திகேயன் உட்கார்ந்து இருந்தாப்புல, சித்தார்த் எல்லாருமே இருந்தாங்க. ம்,
எல்லாரும் இருந்தாங்க. ரஹ்மான் வந்தாரு, கொஞ்ச நேரம் வந்துட்டு போனாரு, மணிரத்னம் இருந்தாரு.
ம், ம்.
சோ இது வந்து ஒரு மாஸ்டர் கிளாஸ் தான், master class for free.
ஆமா, ஆமா. ம்.
So maybe இது வந்து அந்த ஜென்ரேஷன்ல இருந்து நம்ம கத்துக்க வேண்டியதா நான் ஒரு முக்கியமான விஷயமா நான் வந்து பாக்குறேன். ஸோ இந்த மூணு பெரிய டேக் அவேஸ் வந்து அந்த ஹோல் எபிசோட்ல இருந்து இருந்ததா நான் வந்து இத சம்மரைஸ் பண்ணிக்கிறேன்.
ஆமா. ம். நிச்சயமா. எனக்கு எப்படி தோணுதுன்னா, இப்போ மிகப்பெரிய ஒரு விஷயத்த சேர்ந்து ஒர்க் பண்ணி அவங்க அச்சீவ் பண்ணியிருக்காங்க. ஓகே, அதை வந்து அவங்க ரொம்ப ஹார்ட் ஃபெல்ட்டா என்ஜாய் பண்ணி பேசுறாங்க. இப்போ ஒரு கான்வர்சேஷனை விட அதிகமா போதை தரது எதுவுமாவே இருக்க முடியாது அப்படின்னு தான் எனக்கு தோணுது அவங்க பேசுறத பார்க்கும்போது. ஏன்னா இந்த லிங்குசாமி கூட இந்த லைக் மைண்டடா இருக்கிறவங்க உட்கார்ந்து பேசுறது இருக்கு இல்லையா, அதை விட ஒரு ஹையான ஒரு போதை வந்து எதுவுமே கிடையாதுன்னு அகைன் சாய் விசித்ரால தான் சொல்லியிருந்தாரு அவரு. அந்த மாதிரியான ஒரு விஷயம் தான் அது. ஏன்னா இதுல நீ பார்த்தேன்னா நாசர் சொல்லும் போது இந்த டியூனை கேட்டு அது எப்படி பாட்டா வரும்லாம் எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லும்போது அது யாருக்குமே தெரியாது அப்படின்னு சொல்லி இளையராஜா சொன்னாரு. கமல் வந்து இதெல்லாம் எதுக்கு இப்ப பேசுறீங்க அப்படின்ற மாதிரி. சோ இந்த செல்லமா ஒருத்தர் ஒருத்தர் கலாச்சிக்கிறதா இருக்கட்டும், இன்னொன்னு ஜென்யூனா அவங்க வந்து இதுல ஈகோவா ஜாஸ்தி நம்மளால பார்க்க முடியல.
ம்.
ஏன்னா அவங்க எல்லாருமே அப்படிதான் ஒர்க் பண்றாங்க. எண்ட் ஆஃப் the டே ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பெரிய ஆர்ஆருக்கு ஒரு இமேஜ் இருக்கு. அவங்க அச்சீவ் பண்ண விஷயம் சார்ந்தே அவங்க அதை கேரி பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஆனா அதை அந்த ஸ்பேஸுக்குள்ள பெரிய அளவுக்கு கொண்டு வராம ஒரு கொலாபரேட்டிவா ஒர்க் பண்றது இருக்கு இல்லையா, அது ரொம்ப முக்கியம்.
ம். ம்.
ஏன்னா இப்போ கமலை பொறுத்த வரைக்கும் ஒண்ணு சொல்லுவாங்கல்ல, அவர் தான் எல்லாமே பண்ணுவாரு, டைரக்டர் பேர் சும்மா இருக்குன்ற மாதிரி சொல்லுவாங்க.
ம்.
அது ஒரு குற்றச்சாட்டா வைப்பாங்க. ஆனா நானுமே இப்போ இவரு சொன்னார்ல, நாசர் சொன்னதுக்கு அப்புறம் தான் இவர் நடிச்சு காமிக்க மாட்டாரு அப்படின்றது வந்து ஒருத்தர் ஓப்பனா சொல்றாரு. ஏன்னா எல்லாத்துக்கும் என்ன தோணும், இப்ப கமல் தான் தமிழ் சினிமால இப்ப இருக்கிறதுல மிகச்சிறந்த நடிகர் சிவாஜிக்கு அப்புறமா அப்படின்றது எல்லாரும் ஒத்துக்கிட்ட ஒண்ணு, ரைட்டா?
ம்.
அப்படி இருக்கும்போது இவர் நடிச்சு காமிக்க மாட்டாரு, அவர் வந்து அதை கடத்துவாரு உங்ககிட்ட அந்த கதாபாத்திரத்தை அப்படின்னு சொல்றது புதுசான ஒரு நியூஸா தான் இருக்கு. ஏன்னா கமல் வந்து ஆக்ட் பண்ணி காமிச்சிருவாரு அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாருக்குமே ஒரு அபிப்பிராயம் இருக்கும். சோ இப்படி நிறைய ஒருத்தரை பத்தின பெர்செப்ஷன் வந்து மாறுபடுறது இருக்குல்ல, அது வந்து எனக்கு இந்த எபிசோடு பார்க்கும்போது தெரிஞ்சுது. அது மட்டும் இல்லாம இப்போ எகைன் நம்ம இதை கன்க்ளூட் பண்ணும்பொழுது ஒருத்தர் வாழ்ற காலத்திலேயே அவர் வந்து கொண்டாடப்படணும், அது ரொம்ப முக்கியம். இப்போ சிங்கீதம் ஸ்ரீனிவாசராவ் வந்து தமிழோட தெலுங்குல நிறைய பண்ணியிருக்காரு. மேபி தெலுங்குல அவர் இன்னுமே கூட அவரை செலிப்ரேட் பண்ணியிருந்திருப்பாங்களோ என்னமோ நமக்கு தெரியாது. ஏன்னா நமக்கு கமல்ஹாசனோட அசோசியேஷன் மூலமா தான் இவர் வந்து நமக்கு அறிமுகம் இல்லையா?
ஆமா.
ஆனா இங்க தமிழ் சினிமால இருக்கக்கூடிய இன்னும் அச்சீவ் பண்ணவங்க, இதுல மிஸ் அவுட் ஆனவங்க நிறைய பேர் இருக்காங்க. இப்போ அவங்களெல்லாம் அங்கங்க யாராவது சில பாராட்டு விழா சின்னதா நடத்திருப்பாங்க, அதுல ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ள ஒரு அரங்கத்துக்குள்ள அப்படி பேசி இருந்திருப்பாங்க. ஆனா இன்னைக்கு டிஜிட்டல் வந்ததுக்கு அப்புறமா இதை ஒரு பேட்டர்னா எடுத்துக்கிட்டு இதே மாதிரி காப்பி பண்ணி பண்ணாம ஒரு கான்வர்சேஷனை வந்து அந்த இடத்துல ஜென்யூனா நீங்க கொண்டு வரலாம். நிறைய விஷயங்கள்லாம் வெளியே வரும். இப்போ இன்னும் சொல்ல போனா இப்போ பாக்யராஜ் வந்து நம்ம இன்னொரு எபிசோட் கூட நம்ம பிளான் பண்ணலாம். நம்ம பார்வையில ஒரு படங்களை பார்த்து ரசிச்சதுன்னு கூட நம்ம வந்து பேசலாம், அது நல்லா இருக்கும். ஏன்னா நம்ம ரீஜனை சேர்ந்த ஒருத்தர், நம்ம நிறைய அவரோட படங்களை பார்த்து பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்போம். இப்போ அவர் வந்து ஒரு ஸ்டேஜ்ல ஒரு கதை சொன்னாருன்னு வைங்க, அவர் படத்துல ஸ்கிரீன் பிளேங்கிறத விடு, அவர் ஸ்டேஜ்ல கதை சொல்றதே அவ்வளவு சுவாரஸ்யமா இருக்கும்.
ம்.
அதுவே வந்து நமக்கு ஒரு படம் பார்த்து திருப்தியே கொடுக்கும். இப்ப இந்த எபிசோட நீ பார்த்தேனாலுமே அதுவே நமக்கு வந்து சீரியஸான ஒரு விஷயத்த பார்த்த மாதிரி இல்ல, ஒரு நல்ல என்டர்டைனிங்கான ஒரு விஷயத்த நல்ல கண்டென்ட்டை கேட்ட மாதிரியான ஒரு திருப்தியை தான் கொடுக்குது. எனக்கு இந்த எபிசோடு பார்க்கும்பொழுது அப்படிதான் தோணுது. அப்போ இதோட முடிச்சுக்கலாமா?
முடிச்சுக்கலாம்.
எகெயின் இது அந்த கான்வர்சேஷனோட வியாதி தான் இது. பேச பேச இது இங்கிருந்து அங்கிருந்து டெவலப் ஆகி போயிட்டே இருக்கும், இதுக்கு ஒரு எண்டே இருக்காது. பட் எனிவே இது ஒரு நல்ல ஸ்டார்டிங் தான்.
ம்.
நம்ம டைமை நான் இப்ப பாக்குறேன், எனக்கு தெரியும் இது எவ்வளவு மணி நேரம் ஓடி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
இதை எடிட்டர் வெர்ஷனா நீங்க பார்க்கும்பொழுது ஆல்மோஸ்ட் இதுல இருக்கிற எல்லாமே வந்துடும், அங்கங்க சிலது மட்டும் கட் ஆகலாம். பட் ஒரு நல்ல கான்வர்சேஷனா இருந்தது. நம்ம தொடர்ச்சியா இந்த மாதிரி வெவ்வேறு டாபிக்ஸ்ல கனெக்ட் ஆகி பேசுவோம் இந்த ரசனை பேச்சுல.
கண்டிப்பாக.
Right, okay Kishore, thank you, bye
Thank you.
bye.
Thanks for வாட்சிங் Kailash Talks. Previous எபிசோட்ஸோட லிங்க்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நெக்ஸ்ட் எபிசோட் விரைவில்.